வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான்காயிரம் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்து நூற்றி ஒன்றா காணப்படுது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாலாவும், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாவும், பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நாற்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி இரநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபதாம், பத்து கிராம் எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. நூறு கிராமுக்கு நான்காயிரம் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.